Hello friends, welcome to Praisy designer. நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஆரி ஒர்க்கு டிசைன் முடித்த ப்ளவுஸ் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம இந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம், ஷேர் பண்ணியிருக்கேன் நான் இதுக்கு முன்னாடியேவும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டூடெண்ட் பண்ண ஒர்க் இது. இது பார்த்தீங்கன்னா இந்த சரி த்ரெட்டு வச்சு டபுள் லேயர் போட்டிருக்காங்க. அப்புறமா சுகர் பீடு, அப்புறம் வந்து three M three MM size வந்து பால் பீடு வச்சுருக்காங்க. திரும்ப ஸ்டோன் செயின், திரும்ப அதே மாதிரியே பால் பீடு சுகர் பீடு வச்சுட்டு இந்த பால் பீடே வந்து ஒன்று ஒன்று வச்சு அதை சுற்றி வந்து இந்த செயின் மாடலில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்லீவு. இதில் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அந்த மிஸ்டேக் என்னன்னு சொல்கிறதுக்காக தான் இப்போ நான் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி தான் அந்த நெக் பாயிண்ட்டும் பண்ணியிருக்காங்க. இந்த சே இந்த க்ரீன் கலர் வந்து சாரீ அந்த கலர் தான் வந்து இதில் வச்சுருக்காங்க. இந்த க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்குல்ல, இந்த கலரில் தான் சாரீ இருக்குது. அதனால அந்த பார்டரும் சாரீ அந்த கலர் இருக்கு இருக்கிறதுனால அந்த கலர்லேயே வச்சு ஸ்டோன் ஒட்டியிருக்காங்க, குந்தன் ஸ்டோனு. அப்புறம் அதை சுற்றி வந்து சுகர் பீடு ஒரு லேயர் வச்சுட்டு இந்த க்ரீன் கலர்லேயே வந்து அது லைட்டாக ப்ளூ ஷேட் அடிக்கிற மாதிரி ராமர் பச்சைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலரில் அவுட்லைன் பண்ணியிருக்காங்க சரி த்ரெட்டு வச்சு. இதில் இப்போ என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஆரி ஒரு கிளாஸ் தான் வந்தாங்க. ஆல்ரெடி வந்து தப்பாங்க, வீட்டில் தைக்க தெரிஞ்சவங்க தான். இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள். ஏய் தைங்கய்யா, எதுக்கு எல்லோரும் ஏவாயை பார்த்துட்ருக்கீங்க? இந்த இந்த ஷோல்டர் பாயிண்ட் வந்து நமக்கு இந்த இந்த பாயிண்ட் வந்து எப்படி இருந்துட்டாலும் தெரியாது. இது வந்து நம்ம ஒன் சைடு தான் நம்ம வந்து டிசைன் பண்ணுவோம். இந்த சைடில் வந்து இந்த லெஃப்ட் சைடில் வந்து இந்த மாதிரி இருந்தால் நமக்கு வந்து தெரியாது. ஆனால் ரைட் சைடில் வந்து நமக்கு ஃப்ரண்ட்டுக்கும் நம்ம வந்து ஒர்க் பண்ணியிருப்போம், பேக்லையும் நெக்கு வந்து ஒர்க் பண்ணியிருப்போம். அப்போ இது ரெண்டையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேப்பு வந்திருக்கு. இது வந்து இப்படி கேப்பு வரக்கூடாது. இது எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா, இது தைக்கும் போதே என்ன பண்ணணும், இந்த பீட்ஸும் இந்த பீஸ் பீட்ஸும் அப்படியேவும் கேப் இல்லாமல், அதாவது இந்த கிளாத் வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து கிளாத்து லென்த்தாக இருந்ததுனால இது என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தையலுக்கான அரை இஞ்சியை மட்டும் வச்சு அப்படியே வச்சு தைச்சிருக்காங்க. அதனால வந்து இந்த மிஸ்டேக் வந்திருக்கு. இதை நம்ம தைக்கும் போதே என்ன பண்ணணும், இதுவுமே இந்த சுகர் பீடில் இருந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த லேயர் இப்படி வந்திருக்கணும். லைட்டாக இப்படி கிராஸாக கீழே இறக்கி கொண்டு வந்துட்டாங்க. அது ஒரு மிஸ்டேக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பீட்ஸ் ரெண்டையும் இப்படி ஒன்று போல் ஈவனாக வச்சுட்டு இப்படி வச்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஒன் சைடு கைடு போட்டு நெக்கு வந்து ஷோல்டர் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். அப்போ அப்படி ஸ்டிச் பண்ணும்போது லைட்டாக அந்த இந்த அளவுக்கு தான் வந்து நமக்கு கேப் வர்ற மாதிரி இருக்கும். அந்த கேப்பே வரக்கூடாது அப்படின்னு நினச்சோம்னா அதுக்கப்புறமா நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இதில் வந்து சுகர் பீட் போட்டு ஒரு ரெண்டு லேயர் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி விட்டுறலாம். வெளியில் தெரியும் தையல், ஆனால் இப்படி உள்பக்கமாக பார்க்கும்போது தெரியும். இதை வந்து ஆனால் இப்படி வந்து தைக்கக்கூடாது. இப்போ வந்து இதில் நமக்கு ஒரு இன்ச்சி அளவுக்கு வந்து கேப்பு வந்துடுச்சு. இந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அசிங்கமாக தெரியும். இந்த இந்த மாதிரி வந்து மிஸ்டேக் பண்ணாதீங்க. தைக்க தெரியல அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வந்து இந்த ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணும்போது இந்த பாயிண்ட் ரெண்டையும் இந்த ரெண்டு பீட்ஸையுமே இப்படி ஒன்றா வச்சுக்கணும். கிளாத் வந்து ஏற்றி இறக்கி இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பீட்ஸ் ரெண்டையும் ஒன்று போல் வச்சுட்டு நம்ம இப்படி தையல் போடும்போது தான் இந்த பாயிண்ட்டு நமக்கு இப்படி உட்காரும். இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மிஸ்டேக் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.